ஓடி பாரு, ஓடு ஓடு ஓடு. அக்கா எங்க? அக்கா எங்க? அடடா, வந்துட்டாளா? வரலையா? எங்க அக்கா வரலையா? சரி வா. சரி, என்ன வரலையாட்டுங்குது, வா வாமா. அம்மா Rocky kutty வா, இன்னும் வரலையாட்டுங்குது வா. இன்னும் வரல வா, அக்கா வரல வா. வருவா வருவா வா. உள்ளே போய் படுத்தா எப்படி தெரியும் அக்கா வர்றது? உள்ளே போய் படுத்தா எப்படி தெரியும் அக்கா வர்றது? தெரியாதுல்ல வா. வந்துட்டேன் வந்துட்டேன், அக்கா வந்துட்டேன். ஓடு ஓடு ஓடு, வண்டி வந்துருச்சு வண்டி வந்துருச்சு, ஓடு ஓடு, வண்டி வந்துருச்சு. ம் ஓடு ஓடு. சும்மா சொல்லிட்டேனா? வருவா வருவா வா, வருவா வா, வருவா வருவா வா. வா சாமி வா, உள்ளே போகலாம் வா. வருவா வா, வந்த பின்னாடி போகலாம் போ.